நன்றி அப்பான்னு சொல்லுங்க.
நன்றி அப்பா.
இன்றைக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், காலையில் உட்கார்ந்த உடனே எனக்கு இந்த லவ் தான் வந்துச்சு. தம்பி சொன்னானே, ஆளே அதுதான் ஆவியார் நடத்துகிற காரியம். நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிறல, என்னையா பேச போகிறான்னு கேட்கல. நான் எனக்குள்ள ஆண்டவர் அந்த எரேமியா முப்பத்தொன்று மூணு தாயா, அநாதி சிநேகத்தால் சிநேகிப்பேன், காருண்யத்தால் இழுத்து கொண்டேன்.
ஆமென்.
முப்பத்தொன்று மூணு கை தட்டுங்க. முப்பத்தொன்று மூணு எரேமியா முப்பத்தொன்று மூணு
முப்பத்தொன்னு மூணு எரேமியா முப்பத்தி ஒன்னு மூணு.
அதை நினச்சிக்கிட்டு நான் ரூமை விட்டு வெளியே வந்தால் இவன் ரூபன் வேற பாடிக்கிட்டு இருக்கான். என்னடா பாட்டு? ஆனால் அது மேஜராடா மைனரா?
மேஜர்.
மேஜர் தானே, அப்படியே பாடு. அண்ணா அது இதிலே பாடுறா, அது வேற வேற ஸ்கேலா? அண்ணா நானே பாடுறேன். அண்ணா அது ஸ்நேகத்தால் சிநேகித்தேனா, காருண்யத்தால் உன்னை இழுத்து.
என்னை காருண்யத்தினா இழுத்து கொண்டே
நம்ம புதுசா ராகம் போடுவோம். இவன் பாடுறது என்ன? அநாதி சிநேகத்தால் சிநேகித்தே காருண்யத்தா இழுத்து கொண்டு.
காருண்யத்தின் இழுத்து கொண்டே ஏசையா
கை தட்டுங்க பார்க்கலாம். Glory glory glory
ஏசையா
glory glory.
ஏசையா ஏசையா.
ஷிக்கபகதரல ரக்கபகதர ஹபகதரல. நீங்கள்
ஆமென்.
பா அனாதினா என்ன? அனாதையா? நல்ல தமிழில், பழைய தமிழ், புது தமிழ்ல முடிவில்லாத லவ் காமெண்ட்ஸ் அதான் முடிவு இருக்காது.
நித்திய ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, முடிவில்லாத அன்பினா அன்பு கூர்ந்தா ஆதலா பேரன்பா உங்களை என்னை இழுத்து கொண்டா.
முடிவில்லாத அன்பினா அன்பு கூர்ந்தார், ஆதலால் பேரன்பால் உங்களை என்னை இழுத்து கொண்டார்.
கைதட்டி ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஏசையா குளோரி குளோரி.
ஏசையா
முடிவில்லாத அன்பு.
ஏசையா
ரக்கபகதரா. இன்னொரு விஷயம்
ஏசையா ஏசையா
ஆபகதரா.
சாதரகபாகா.
ஏசையா.
ஒரு லவ்வுக்கு முடிவு இல்லை.
ஆமா,
இந்த பதிமூணாம் அதிகாரம் ஒண்ணு கொரிந்தியர் படிச்சாரு தம்பி, முடிவு இல்லை. ஆமென் சொல்லுங்க.
முடிவில்லை.
நான் அதை வாசிக்கும் போது எனக்கே சிரிச்சுக்கிட்டேன். அதனாலதான் மடியில வச்சு முடிய என்றாருன்னு சொன்னேன்ல.
ஆமா
இருக்கா?
ஆமா,
நான் உன் தலை ம மயிர்னு சொல்லக்கூடாது, தலை முடியை எண்ணிக்கொண்டு இருக்கிறேன்.
என்ன?
ஆமென்.
ஆமா
ஆல்பன் மகாதரகபாகா.
ஆமா
மடியில் வைத்து முடியை என்றதுனா மடியில் தான் பாக்கணும்.
மண்
சொல்லுங்க, உங்க பிள்ளைங்க முடியை சரி பண்ணும்போது நீங்க அங்கே நிற்க நின்ன நிற்க வச்சா முடியை எண்ணுவீங்க, சரி பண்ணுவீங்க. ஏய் உட்காரு, ஆமேன், மடியில் உட்காரு, ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமா
அப்படின்னு சொல்லி பிள்ளைய சரி பண்ணுவீங்க. ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமா.
மகதரா, அதான் முடிவில்லாத அன்பு.
ஷீரமதடல முடிவில்லாத அன்பு.
ஆதலால் பயப்படாதீங்கன்னு அடுத்து சொல்றார்.
ஆமா ஆமா.
ஆமேன்னு சொல்லுங்க. ரக்கபகதரா. அப்போ இந்த அன்புக்கு அடையாளம் தான் நான்காம் வசனம். ஹல்லேலூயா. அந்த முப்பத்தொன்னு நான்கு, இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே
இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே மறுபடியும் உன்னை
கட்டுவிப்பேன். அதான் இந்த வருஷம் இதுதான் நான் விசுவாசிக்கிறேன். I shall build you again.
ஆமென்
நான் உன்னை மறுபடியும் கட்டி எழுப்புவேன்னு நல்ல தமிழ்.
ஆமென் ஆமென்.
கைதட்டி ஆமென் சொல்லுங்க. ஏசாயா
ஆ ஏசையா
மாமா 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 மாமா
ஏசையா ஏசையா
மறுபடி எகே மாமா மாமா மாமா
ஏசையா
மாமா மாமா.
ஏசையா.
தெளிவா ஆண்டவர் சொல்லுகிறார்னு நான் சொல்ல முடியும்.
ஆமென்
கட்டடம் பாதியில நிக்கிதா, மறுபடியும் கட்டி எழுப்புவார்.
ஆமென்
இத வாக்குறுதியை எடுத்துக்க மோகன். அல்லேலூயா, ஆமென்.
ஆமென்.
சபையே கட்டி எழுப்புவார்.
சபையே கட்டி எழுப்புவா, எழும்புவா, எழும்புவா.
நீ எழும்புவாய், எழும்புவாய். இப்படியே இருக்க போறதில்ல.
ஆமென் ஆமென்.
நீ கட்டப்பட்டு வருகிறாய். பாருங்க, உன்னை கட்டுவிப்பே.
கட்டுவிப்பே, கட்டப்பட்டு வருகிறா.
நீ கட்டப்பட்டு வருகிறா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கபபகதரலர கபா.
ரபலது.
மறுபடியும் கட்டி உன்னை எழுப்புவா.
ஆமென்.
Thank you அப்பா, நன்றி அப்பா, ஜீசஸ்,
Thank you. நன்றிப்பா. Jesus.
thank you அப்பா.
Thank you அப்பா.
அதில் பேதுரு கட்டப்பட்டு வருவதில் நீ கட்டப்பட்டு வருகிறீர்கள்னு சொல்லி நாலு, ஆமென். ஒன்று பேதுரு ரெண்டு நாலு உராபாக்கா இந்த நாளுக்கும் அந்த நாளுக்கும் போங்க. ஒன்று பேதுரு ரெண்டு நாலு ஆ நாலு அஞ்சு மனுஷரால் தள்ளப்பட்டதாயின.
மனுஷரால் தள்ளப்பட்டதாயும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற அவரிடத்தில்
ஆமென். ஜீவனோட கல்லு. யார் அந்த ஜீவனுடைய கல்லு?
இயேசு.
நீ அதை சொல்லு, இயேசுதான் சொல்லு.
சொல்லு, இயேசுதான் சொல்லு.
ஜீவனுள்ள கல்லு,
ஜீவனுள்ள கல்லு,
லிவிங் ஸ்டோன்.
Living stone.
ஆமென்.
ஆமென்.
ஜீவனுள்ள கல்லு மனுஷனால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட விலையேறப்பட்ட ஜீசஸ் அவர்தான் கல்லு.
ஜீவனுள்ள கல்லு மனுஷனால், ஆமென் ஜி, ஆமென். அவதான் கல்லு.
அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்கள், ஆமே, நாங்கெல்லாம்
ஆமென். நாங்களெல்லாம் அவரிடத்தில் சேர்ந்திருக்கிறோம்.
சொல்லுங்க, அந்த கட்சியில சேர்ந்துட்டீங்களா? கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஆமென். ஆமென்.
தேர்தல் வரப்போது அவன் கட்சியில சேருவான் மாறி மாறி. ஹல்லேலூயா. ஏன்னா ஜெயிக்கணும்ல தேர்தல்ல. ஆமே, நமக்கு ஒரே தேர்தல் தான், ஜீசஸ் தான்.
ஆமென்.
கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
ஏசையா, க்ளோரி க்ளோரி.
ஆ ஏசையா,
ஷக்கபகதரல
ஏசையா,
ஷக்கபகதரல
ஏசையா,
க்ளோரி க்ளோரி.
ஏசையா, ஏசையா.
நன்றி அப்பான்னு சொல்லுங்க.
நன்றி அப்பா.
அந்த கல்லாகிய ஜீவனுள்ள கல்லாகிய இயேசுவோட நாமும் கல்லா.
ஆமென். கல், ஆமென்.
ஆமே, நல்லா, ஆமே, கல்லா அவரோட ஒட்டிக்கிட்டோம்.
நல்லா கல்லா அவரோடு ஒட்டிக்கிட்டோம்.
மூளைக்கல்லு மேல ஒட்டி வச்சிட்டாரு.
ஆமென்.
அதனால நீங்களும் எப்படியா இருக்கு அந்த வசனம்?
இதனால நீங்களும் ஜீவனுள்ள கற்களை போல.
ஆ, கற்களா மாறுறீங்கன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஜீவன் இல்லாம வந்தீங்க, இப்ப ஜீவனுள்ள கல்லோட ஒட்டும் போது
ஜீவன் இல்லாம வந்தீங்க. ஜீவனுள்ள கல்லோட ஒட்டும் போது ஜீவன் உண்டாகிறது.
ஆ மாறுறீங்க.
மாறுங்க.
ஏசையா ஜீவன் ரக்க பகதர
ஆ ஏசையா,
கந்தக்க பகதர
ஏசையா, ஏசையா, ஏசையா,
ரக்க பகதர ரக்க பக ஷெக்க பகதர. வா, அப்படியே ஸ்தோத்திரம் சொல்லுங்க.
ஏசையா. ஸ்தோத்திரப்பா.
ஜீவன் வந்துருச்சா?
ஆமென்.
யாரோட ஒட்டி இருக்கிய?
ஜீவனுள்ள கல்லோ கல்லாயிருக்கிற இயேசுவோடு.
ஆமென்.
ஆமென்.
அதனால தான் ஜீவனா நிக்கிறோம்.
ஆமென்.
அல்பன் மகுதரா, நானே வழியும் சத்தியமும் ஜீவன், லிவிங் சொல்லுங்க, லிவிங் ஸ்டோன்.
ஜீவனுமாயிருக்கு. லிவிங், Living stone.
மம்மா கத்தலா கரா குரபா கத்தலரா, உலர்ந்த எலும்புகளுக்கெல்லாம் ஜீவன்.
ஆமென்.
சரி, அப்படி சேர்ந்ததுனால, அவரோட ஒட்டினதுனால நம்ம எப்படி மாறுறோம்?
ஆவிக்கேற்ற மாளிகை.
ஆவிக்கேற்ற மாளிகையா மாறுறோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கடைசி வசனம் வாசித்து அடுவ போவோம். ஆசாரிய கூட்டமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
கூட்டமாக
இதான் கைதடுங்க.
வருகிறீர்கள். ஆமென்.
மறுபடியும் கட்டுறாரா?
ஆமென். ஆமென்.
நன்றி அப்பான்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஒரு பக்கம் ஜீவனுள்ள கல்லு, இன்னொரு பக்கம் பரிசுத்த ஆசாரிய கூட்டம்.
ஜாதி ஆசாரிய கூட்டம்.
என்ன ஹோலி சொல்லுங்க, ஹோலி சொல்லுங்க, ஹோலி.
ஹோலி ஹோலி.
அவரோட ஒட்டுறதுனால ஜீவன் மட்டும் வர்றதில்ல,
அவரோட ஒட்டுறதுனால ஜீவன் மட்டும் வர்றதில்ல, பரிசு.
பரிசுத்தம். ஹோலின்னு சொல்லுங்க,
ஹோலி
கைதட்டி ஹோலின்னு சொல்லுங்க.
ஹோலி.
நீங்க கோழியை பார்க்கும்போதெல்லாம் ஹோலியை ஞாபகம் வச்சுக்கிறணும்.
ஆமென்.
கோழி
ஆமென்.
சிரிங்க பார்க்கலாம், கைதட்டி ஹோலி.
ஹோலி ஓட்டிருக்கிறது.
நான் ஒட்டி இருக்கிறது Holy God living stone.
Holy God living stone.
அதனால நானும் ஹோலியா இருப்பேன்.
அதனால நான் ஹோலியா இருப்பேன்.
ரம்தனல ரக்கர பரிசுத்த ஆசாரிய கூட்டம்.
ஆமென். பரிசுத்த ஆசாரியர்.
ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க.
ஹல்லேலூயா. ஆமென்.
இந்த பூமியில ஹோலியா இருப்பதும் அவருடைய சித்தம். ஆமென் சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
அதனால தான் ஜாலியா இருப்பீங்க.
ஆமென்.
ஹோலியா இருக்கிறவன் தட்டு அடுக்குமொழியா வருதா?
ஜாலியா இருப்பான். ஆமென்.
அவன் தொய்ந்து போவதில்லை.
ஆமென்.
ஹோலியா இருப்பவன் ஆ ஜாலியா இருப்பான்.
ஜாலியாக இருப்பான். ஆமென்.
அவன் தொய்ந்து போவது இல்லை.
இல்ல.
இதுதான் ஆண்டோட ஏக்கம். பரிசுத்த கூட்டம். ஆசாரிய கூட்டம்னா ஆசாரியன்னா நம்ம ஆசாரிய இல்லை, அது என்ன பிரிஸ்ட்.
பிரீஸ்ட்.
எப்போதுமே க்ளோஸாக இருக்கிறவன் தான் ஆசாரியன். ஆமாம், அவரை விட்டு விலகாம.
எஸ். ஆமென்.
பூசாரின்னா புரிஞ்சுக்கிறீங்க. பூசாரி எங்கே பார்க்கலாம்?
கோவில்
இந்த அதுக்குள்ளே ஒன்று இருக்கும் பாருங்க, அதுக்குள்ளே தான் இருப்பார் எப்போதும்.
கருவறை கருவறை.
நீங்கள் கூட உள்ள நுழைய முடியாது, வெளியே நிற்கணும் அந்த ஜனங்கள். ஆசாரின்னா பூசாரி, கைதடுங்க அப்படின்னா புரிஞ்சுக்கிட்டியா?
ஆமென்.
அவன் அவருடைய பூசாரியா மாத்துறாரு.
ஆமென்.
ஹோலினஸ் உண்டாகுது. காரணம் நம்ம ஒட்டி இருக்கிறது லிவிங் stone.
ஆமென். Living stone.
கதரலர கப கதரலர கப ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன்.
ஷகரபகதர. ஆ நிறுத்தி
கை உயர்த்தி சொல்லுங்க. மம்ம கத்தலர கபா
ஏசையா உம்மை தானே என்
ஷாரகப கதரலர
நிறுத்தி உள்ளே
உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம். Thank you அப்பா, thank you அப்பா.
செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா.
அவர்தான் ஆசாரியர். உம்மோடு தான் இருக்கணும்ப்பான்னு சொல்லுங்க. நான் கிச்சனில் தோசை சுட்டாலும் என் ஆசையெல்லாம் நீங்களாக தான் இருக்கணுங்க.
மொழரிக்கணுமா? ஆமே
ஆமேன் சொல்லுங்க.
ஆமே ஆலே
ஹல்லேலூயா. எனக்கு தெரியுது ஆண்டவர் உலாவி கொண்டிருக்கிறார். அதனால தான் ஜாய் உண்டாகுதா?
ஆமே
இந்த ஜாய் என்பது அவர் கொடுக்கிற ஒரு நன்மை.
ஆமே
தங்க பாக்கா. இதை விட்டு போகும்போது சந்தோஷமா நீங்க போகணும்.
ஆமே
இந்த மாதமெல்லாம் ஜாய் மாதமா சொல்லுங்க.
ஆமே
இந்த வருஷத்தை ஜாயா முடிக்கணும். நீங்க ஜாலியா முடிக்கணும்.
ஆமே. ஜாய முடிக்கணும்.
ரக்க மகதரல ரக பகதரல ரக பகதரா ஷேக்க பகதரா.
தேமரஷதிக
அப்போ அதுதான் நம்முடைய வேலை.
தேமமஷ
என்ன? தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படி கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
ஜி. ஆமே ஆமே ஆமே
கை தட்டுங்க பார்க்கலாம். அல்லையா சொல்லுங்க.
ஆமே.
தேவனுக்கு பிரியமான
தேவனுக்கு பிரியமான
ஆவிக்கேற்ற பலி.
ஆவிக்கேற்ற பலி.
அது என்ன பலி? அதான் துதி பலி.
ஆமே. துதி பலி.
அதனாலதான் நன்றி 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 கோடி கோடி நன்றி பலிகள் செலுத்திடுவோ.
கோடி கோடி நன்றி பலி செலுத்திடுவோ.
பலி செலுத்த கூட்டம்.
நன்றி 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 கோடி கோடி நன்றி பலிகள் செலுத்திடுவோ.
ஓ, கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஹல்லேலூயா. நன்றி பா பா
நன்றி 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 கோடி கோடி நன்றி பலிகள் செலுத்திடுவோ.
பா செலுத்திடுவோ.
நன்றி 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 கோடி கோடி நன்றி பலிகள் செலுத்திடுவோ.
நன்றி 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 பலி நன்றி பலி. ஆசாரிய கூட்டம்
நல்லவரே உமக்குத்தான் எப்போதும் ஆனந்தமே.
பலிகளை செலுத்தும்படி கட்டப்பட்டு வருகிறீர்கள், கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
அப்பாவும் திருப்பாதமே
பலிகளை செலுத்தும்படி.
எப்போதும் ஆனந்தமே.
இப்ப சொல்லுங்க, நன்றி பா பா ஆவிக்கேற்ற அப்பா, இயேசுவின் நாமத்தில் சமூகம் நிரப்பட்டும், பிள்ளைகளை நிரப்பட்டும், வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். சீயோன் குமாரத்தி, நீ மறுபடி கட்டப்படுவாய், மறுபடி கட்டப்படுவாய், கட்டி எழுப்புவார். சபையே, சபையே, எகே கட்டப்படுகிற காலம். அம்மா கத்தல ரக்கபா, விடாதீங்க. வல்லமை இறங்கட்டும், சமூகம் மூடட்டும். குராமா கத்தல ராக்கபா கதரா, அபிஷேகம் பெருகட்டும். ஊராமா கத்தல ராக்கபரா கப்பா கத்தல கரா கபா ஷெக்கபா. பலி, பலிகளை நீக்கும் பலி.
ஆமென்.
அம்மா கத்தல ரக்கபா ஹப்ப கதரல ரக்கபா
ஷகரபலஹதரக ஏ பாபா ஷகரதடலரப லேஹமரதடல லேஹபரகதலரபலக லே புருத்துகுஷுபுருதுட
ஷேபகதரல ரக்கபா அம்முனல ரக்கம கதரா கந்தனல ரக்கப. நிரம்பட்டும், நிரம்பட்டும் என் சபை.
ஏ மஹந்தடகத லே பேடேகேரதடலரப ருஷடலரபட.
நீர் பாய்ச்சலான தோட்டம்.
ஆமென்.
அம்மா மாமா கத்தல ரக்கபா எம்பன மலரக்கபா சல்லுலுக்கபோ சீத்தக்கா ஏசையா.
லே பிராதக ஷதே லே மமடகதடல லூடு குஷடலரஹ ஏசையா
Glory, glory, glory.
ஏசையா
Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா,
ஏசையா ஏசையா
thank you அப்பா, thank you அப்பா,
ஏசையா
thank you அப்பா.
ஏசையா.
ஆ thank you அப்பான்னு சொல்லுங்க. டே thank you அப்பா, நன்றி அப்பா. பலி செலுத்த செலுத்த துதி பலி நீ கட்டப்பட்டு கொண்டு வருகிறாய். ஹபர ஹதரா, அதுதான் தேவனுக்கு பிரியம்னு சொல்லுங்க. அவருக்கு பிரியமான கல்லா மாறுறா. நீ நல்லா இருக்கணுமா? தேவனுக்கு பிரியமான கல்லு ஒட்டிக்கோ.
ஆமென்.
கோ பலி செலுத்த செலுத்த நீ கட்டப்பட்டு வருகிறா, கட்டப்பட்டு வருகிறா.
பலி செலுத்த செலுத்த நீ கட்டப்பட்டு வருகிறா, நீ கட்டப்பட்டு வருகிறா. இருக்கிறபடி இருக்காது,
இருக்கிறபடியே இருக்காது.
கட்டடம் வளரும். பாருங்க, இந்த இந்த ரெண்டு மாடி கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கோம், அது அப்படியே கட்டப்பட்டே வருது.
ஆமென். கட்டட வளரும். எஸ்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஒவ்வொரு நாளும் நீ கட்டப்பட்டு வருகிறீரா?
உயர்வு. ஆமென்.
அதுதான் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலி.
ஆமென். அவிக்கேற்ற பலி.
மனப்பாடம் பண்ணியிருக்க இந்த வசனம், இதுதான் முக்கியமான வசனம். நன்றி அப்பான்னு சொல்லுங்க.
நன்றியப்பா.
உங்க வாய் துதிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமென்.
என்ன வேலை செய்தாலும் வாயில துதி பலி.
ஆமென். பலி.
நன்றி அப்பா. ஒரு பக்கம் அந்நிய பாஷை, வசனம் உள்ள இருந்தா பலி உண்டாகும்.
ஆமென்.
துதி பலி. மமகதரலரகபகா. அந்த மூணாம் வசனம் கூட இது எப்போ பலி செலுத்தும் போது தான் கட்டப்பட்டு வர்றீங்க. அடுத்து பாருங்க மூணாம் வசனம், நீங்கள் வளரும்படி.
நீ புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல.
இரு, கட்டடம் வளருமா?
ஆமென்.
கட்டப்பட்டுனா கட்டடம் வளர்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நல்ல தம் தமிழ்ல கட்டப்பட்டு கொண்டு வருகிறது, வளருது கட்டடம்.
ஆமென்.
நீங்க வளரணும், வளருவீங்க.
வளரணும், வளருவீங்க.
அதுக்கு என்ன செய்யணும்?
புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய கலங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
ஆ ஆ இதையும் மனப்பாடம் பண்ணிருங்க. ஆமேன்னு சொல்லுங்க.